இன்றைக்கி ஒரு ஜாவா டீ போடலாங்களா? என்னம்மா ஜாவா சி சி ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொல்லிகிட்ருக்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? இதுதான் பூனை மீசை. பூனை மீசையில் போடுற டீ பேர் தான் ஜாவா டீ அப்படின்றது. பூனை மீசையிலேருந்து கொஞ்சம் இலைகள் பறிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் வந்து கொஞ்சம் இலைகள் மட்டும் பார்த்து கொழுந்தாக வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்னா, சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ரொம்பவே பெஸ்ட்டு. ஒரு ஒரு டம்ளர் போல் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதில் வந்து நல்லா கழுவிட்டு நம்மளோட பூனை மீசை கீரையை வந்து போட்டாச்சு. இது நல்லா கொதித்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணால் போதும். நல்லா கொதிக்குது பாருங்களேன். நம்ம டீ போடுறோம் அப்படின்னா லெமன் கிராஸ் போடலாம், ஜாவா டீ போடலாம், கொய்யா இலைகளில் டீ போடலாம். இந்த மாதிரி டீ வகைகளில் நிறையா இருக்குது. நம்ம காஃபி டீ தூள் போட்டு தான் போடணும் அப்படின்னு இல்லை. இந்த மாதிரி போட்டு குடித்தாலும் உடம்புக்கும் நல்லது, ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கும். கொஞ்சம் நாட்டு சக்கரை ஏற்கனவே போட்டு வச்சுருந்தேன். அதில் வந்து அப்படியே வடிகட்டி நம்ம ஜாவா டீயை ஊற்றியாச்சு. அப்படியே ரெண்டு டம்ளர் வச்சு ஆற்று ஆற்றுன்னு ஆற்றி அப்படியே ஒரு கல்ப் அடித்தாச்சு. செம்ம சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு இந்த மாதிரி எதுவுமே இல்லை. நார்மலாக வந்து அந்த நாட்டு சக்கரை டேஸ்ட்டில் தான் இருக்குது. வேறு டேஸ்ட் எனக்கு.